நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை அடுத்த மேலப்பழந்தை, மேல்புதுப்பாக்கம், சொரையூர் ஆகிய ஊராட்சிக்குட்பட்ட பொதுமக்களுக்கு உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நேற்று நடைபெற்றது. இதில் 15க்கும் மேற்பட்ட துறைகள் சார்ந்த அலுவலர்கள் பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றனர். இந்த முகாமிற்கு ஒன்றிய குழு தலைவர் அசோக் தலைமை தாங்கினார். ஒன்றிய குழு துணைத் தலைவர் ரமேஷ், ஊராட்சி மன்ற தலைவர்கள் தனபால், ஆனந்தன், அச்சலா பாலசுப்ரமணியன் ஆகியோர் முன்னிலையில் வகித்தனர். இந்நிகழ்ச்சிக்கு ஆற்காடு எம்எல்ஏ ஈஸ்வரப்பன் கலந்து கொண்டு பொது சுகாதாரம், நோய் தடுப்பு மருத்துவத்துறை சார்பில் ஊட்டச்சத்து பெட்டகமும் மற்றும் மக்களை தேடி மருத்துவம் சார்பில் மருந்து பெட்டகமும், வருவாய்த்துறை சார்பில் வாரிசு சான்றிதழ், இலவச வீட்டுமனை பட்டா உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகளை நேற்று வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் ஒன்றிய குழு கவுன்சிலர்கள் மூர்த்தி, குணசுந்தரி, கருணாநிதி, வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் முகமது சைபுதீன், சித்ரா, தலைமையிடத்து துணை தாசில்தார் சந்தியா, ஊராட்சி செயலாளர்கள் ரவி, மகேந்திரன் மற்றும் சுகாதாரத்துறை, காவல்துறை, மின்வாரியத்துறை உள்ளிட்ட துறை சார்ந்த அலுவலர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.